வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு குமரிக்கடல் முதல் இலங்கைக்கு தெற்கு பகுதி வரை நீண்ட சுழற்சியாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இன்று மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், மேலும் வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்டங்கள் உள்பகுதி, மத்திய மாவட்டங்கள் லேசான மழைப்பொழிவு கொடுத்து மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மீது மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் படிப்படியாக வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது வங்கக்கடலில் சற்று வடக்கே நிலை கொண்டிருக்கும் உயரழுத்தம் மீண்டும் தெற்கே முன்னேறி வரும் என்பதால் தமிழகத்தில் இரவு நேரங்களில் லேசான குளிரும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மார்ச் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, மார்ச் முப்பதாம் தேதி வரை வெயில் படிப்படியாக அதிகரித்து தமிழகத்தில் அதிகபட்சம் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு கடந்த நாட்களில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவானாலும் வரக்கூடிய நாட்களில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸாகவும் ஓரிரு இடங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் முப்பதாம் தேதி வரை வெயில் சற்று அதிகரித்து மீண்டும் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல். இன்று மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் தென்காசி, விருதுநகர் இந்த இடங்களிலும் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் கிழக்கு பகுதி ஏதாவது ஒரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தென்காசி, விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் வெயில் வந்த பிறகு ராமநாதபுரம், மதுரை இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை இந்த இடங்களில் ஒரு சில இடங்களில் காலை பத்து மணிக்கு பிறகு லேசான மிதமான மழை ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மாலை நேரங்களில் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் காலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்கள் மேலும் உள்பகுதியிலும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கடல் ஓரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு மத்திய மாவட்டங்கள் மேலும் வடக்குள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் இரவு நேரங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி, தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே மேலும் மேலும் கூடுதலான பரப்பு என்பது தேனி, வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர், நீலகிரி, மேலும் திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு, கரூர், நாமக்கல், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் உள்பகுதியில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சியை விட வட மாவட்டங்களுக்கு, கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை, மார்ச் இருபத்தி நான்காம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே ஆங்கங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள்பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் இருபத்தி நான்காம் தேதியை பொறுத்தவரை மார்ச் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதியில் அடுத்தடுத்த நாட்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெயில் மட்டுமே அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியே வெயில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஐந்தை விட இருபத்தி ஆறாம் தேதி தமிழகத்தில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஆறை விட இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மார்ச் முப்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் உயரழுத்தம் சற்று விலகியிருக்கும் என்பதால் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒரு காற்றுச் சுழற்சி ஏப்ரல் ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் இலங்கை தரை மீது ஏறியோ அல்லது இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் ஏப்ரல் இரண்டாம் தேதியே தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மாலை இரவு நேரங்களில் லேசான மழைப்பொழிவு, ஓரிரு இடங்களில் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இரண்டாம் தேதி. ஏப்ரல் மூன்று, நான்கு தேதிகளும் தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் ஏப்ரல் இரண்டாம் தேதி தொடங்கும் மழை ஏப்ரல் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஏப்ரல் ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு மாலை இரவு நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதால் வெயிலின் தாக்கம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு வெயில் தொடர்ந்து சற்று அதிகரித்திருந்தாலும் ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வட மாவட்டங்களுக்கும் சற்று வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றுச் சுழற்சி அரபிக்கடல் சென்ற பிறகு மீண்டும் தென் மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இப்போதைக்கு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தென் மாவட்ட கடலோரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு உள் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் இருபத்தி நான்காம் தேதி தென் மாவட்ட கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெயில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகரிக்கும் வெயில் மார்ச் முப்பதாம் தேதி வரை தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் முப்பதாம் தேதிக்கு பிறகு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் மழை கிடைக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு வெயில் சற்று குறைந்திருந்தாலும் வட மாவட்டங்களுக்கு வெயில் தொடர வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு சற்று வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றுச் சுழற்சி அரபிக்கடல் சென்ற பிறகு மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக ஏப்ரல் எட்டாம் தேதிக்கு பிறகு வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வரும் காற்றுச் சுழற்சி ஆரம்பத்தில் தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுத்தாலும் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுத்தாலும் ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வட மாவட்டங்களுக்கும் முன்னேறி மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க இப்போதைக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து காற்றின் வேகம் குறைந்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.